தனுராசனம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே. சிறப்பாக பாருங்கள். நீங்களும் அந்த மாதிரி நல்லா ஒரு எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமான நல்ல ஆசனங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், நல்ல ஒரு நேரடி ஒரு காணொலி. யோகாசனம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அதான் சொல்லணும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஆர்வம் வந்து போச்சு. எனக்கு ரெண்டு நிமிஷம் கொடுங்க, நான் யோகா ஒன்னே ஒன்று செஞ்சு காட்டுறாரு. நான் வேணா டைம் இருக்காதுன்னு சொன்னா கேட்கல. அவர் அன்புடைய தொல்லை தாங்க முடியாம அவருடைய ஆர்வ கோளாறு. அந்த குழந்தைய பார்த்த உடனே நானும் யோகா ஒரு நிமிஷம் செய்ய போறேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டு நிமிஷம் செஞ்சு காட்டி மீட்டிங்கை தொடங்கணும். குழந்தைகளை எல்லாரும் ஒரு முறை அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ரொம்ப அருமை, அருமையான யோகாப்பா, நல்லது.
வடலூரிலே
அவர் அவரே சொல்ல மாட்டார். செய்ய சொல்லுங்க, செய்ய
உலக மையத்திலே யோகா பயிற்சி
பேசி கட்டிட்டீங்களா?
சிறிய வயதிலே உலகத்திலே மிகப்பெரிய பயிற்சியை இந்த பயிற்சியையும் தாண்டி ஐயா எண்பது வயது
தொண்ணூத்தி ரெண்டு வயசு அவருக்கு, ரொம்ப கோபக்காரரு, ஆனா யோகா மாஸ்டர்.
பாசக்கார ஐயா, ஓவர பாசக்கார.
கடந்து தற்போது
ஏன்னா நம்ம நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறது.
முதியோர் இல்லத்தினுடைய மூதாதி.
பாருங்க, ரொம்ப அற்புதமான பாருங்க பாருங்க தொண்ணூற்றி ரெண்டு வயசுல எந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக யோகா பண்றாரு பாருங்க.
ஐயா ராமசாமிக்கு வயது தொண்ணூத்தி இரண்டு. தொண்ணூத்தி ரெண்டு வயசுல தினசரி காலை ஒரு மணி நேரம் யோகா பண்றாரு. அதனாலதான் இன்னைக்கு அவருக்கு முடி நரைக்கல பாருங்க, முடி நரைக்கல, சுறுசுறுப்பு. ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞர் போல செயல்படுவாரு. அவரை வாழ்த்தி போதும் போதும் போதும்.
போதுங்கய்யா.
இல்ல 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 ஒரு சரி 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 சரி
ரைட்டு, நிகழ்ச்சி தொடர்கிறது.
ஆ
சரியா ஐயா, எல்லாருக்கும் அடுத்த தலைமுறை கடத்துங்க, வேற ஒண்ணும் இல்லையா? இது கடத்த வேண்டிய ஒண்ணு தானே.
ஆல்டர்னேட்டிவ் செய்யணும், ஒவ்வொன்றுக்கும் ஆல்டர்னேட்டிவ் செய்யணும்.
கரெக்ட். ஆ கரெக்ட். இல்லைன்னா யோகாவோட ஃபங்க்ஷன் சரியா இருக்காது. யோகாவோட ஃபங்க்ஷன் சரியா இருக்கு. கரெக்டான
ரெண்டாவது இப்படி செஞ்சோம்னா குப்பை குப்பை இப்படி செய்யணும். அந்த மாதிரி சில இதில்
ஓகே ஓகே.
நல்லா ஒரு அருமையான நல்ல பாருங்க, ரொம்ப அற்புதமாக பாருங்க.
மாற்றிக்கணும்.
தொண்ணூற்றி அஞ்சு வயசுல எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ரெண்டு பதினாறு
இல்ல இல்ல அது
இருங்க இருங்க, இல்லை பிடிச்சிடும். ஆ அற்புதம்.
நம்முடைய இன்றைய விழா சிறப்பாக நடைபெற வேண்டும். ஐயா ராமசாமி அவர்களை பாராட்டி அவருடைய நூறு ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக வாழ்ந்து உலக மையத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்று வேண்டி, அடுத்தபடியாக வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர், அன்புக்குரிய சகோதரர் திராவிட இயக்கத்திலே இளம் வயதில் ஸ்கூல் படித்துக் கொண்டு என்னோடு சிறு வயதிலே பணியாற்றியவர், கடலூர் நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வள்ளலாரும் வள்ளுவரும் என்ற தலைப்பிலே ஒரு சில நிமிடங்களை மட்டும் பேசி விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கேளு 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 கேளு.
முன்னாடி முன்னாடி போட்டி.